தலைப்பு: அதிகாரமா சேவையா? செயல் செய்தே ஆக வேண்டும் என்ற கட்டாயம் மனிதர்களுக்கு இருக்கிறது. வேறு வழியில்லை. நம் வாழ்க்கையின் இயல்பு அப்படித்தான் இருக்கிறது. ஆனால் நாம் தேர்ந்தெடுக்க நம் முன் இரண்டு வாய்ப்புகள் இருக்கின்றன. நாம் ஆள்வதற்கு விரும்புகிறோமோ அல்லது சேவை செய்ய விரும்புகிறோமா? சேவை என்றவுடன் தன்னை பற்றிய அபிப்பிராயத்தின் மீது அதிக கவனத்துடன் மற்றவரை விட தான் மேலானவர் என்ற அர்த்தத்தில் செய்வதை நான் சொல்லவில்லை. அது அகங்காரத்தை தீவிரப்படுத்துவதாகத்தான் இருக்கும். நான் அப்படி சொல்லவில்லை. நான் சேவை என்று சொல்லும்போது நம்மை ஆழ்த்திக் கொள்வதை பற்றி பேசுகிறேன், ஆக்கிரமிப்பதை பற்றி அல்ல. இந்த உலகத்தின் மீது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று ஒவ்வொரு மனிதரும் விரும்புகிறார். ஆனால் இந்த தாக்கத்தை எந்த விதத்தில் ஏற்படுத்திவிட்டு போகிறார்கள் என்பதுதான் அடிப்படையானது. ஒரு கொடுங்கோலனாக இருக்கும் திறமை உங்களுக்கு இல்லை என்றெல்லாம் நினைத்து கொள்ளாதீர்கள். பெரும்பாலானவர்கள் இந்த உலகத்தை ஆள வேண்டும் என்று நினைக்கிறார்கள். என்ன, அவர்கள் அரைமனதோடு இருப்பதால் அவர்களின் இல்லங்களை மட்டும் ஆள்வதோடு அது முடிந்து போகிறது. அவ்வளவுதான். இந்த உலகத்தை ஆண்டு அதிகாரம் செய்ய தேவையான திறமையும் தீவிரமும் ஒருமுகமான கவனமும் அவர்களுக்கு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அப்படி செய்ய வேண்டும் என்ற விருப்பம் மட்டும் அவர்களுக்கு ரகசியமாக இருக்கிறது. ஒரு கொடுங்கோல் சர்வாதிக்கு தன்னை பற்றிய சுயபிம்பம் வலுமிக்கதாக இருக்கிறது என்பதுதான் வித்தியாசம். தாங்கள் இந்த உலகத்தை ஆண்டு அதிகாரம் செய்ய போகிறோம் என்று அவர்கள் மிகவும் உறுதியாக நம்பலாம். அநேகமாக அது சில சமயம் நிஜமாவதற்கு நெருக்கமாக வந்தும் விடுகிறது. இந்த ஒரு விஷயத்தை பல மனிதர்கள் இன்னமும் தங்களுக்குள் கண்டுபிடித்து உணர வேண்டி இருக்கிறது. அதாவது, ஒரு குறிப்பிட்ட சுயபிம்பத்தின் மீது மனதளவில் தொடர்ச்சியான கவனத்தை உருவாக்கினால் அது நிச்சயமாக நிஜமாகும். அதே சமயம் ஏதோ ஒன்றை உருவாக்க இன்னொரு வழியும் இருக்கிறது. இதில் எதையும் கேட்க வேண்டிய அவசியம் இருப்பதில்லை. என்ன நடக்க வேண்டும் என்று நினைக்கக்கூட தேவையில்லை. இங்கே எல்லாமே தேவைக்கேற்ப சும்மா நிகழ்ந்து விடுகிறது. முன்னதாக எந்த எண்ணமும் தேவையில்லை. யோசிப்பது, திட்டமிடுவது எதுவும் தேவையில்லை. நீங்கள் இந்த அணுகுமுறையை தேர்ந்தெடுத்து விட்டால் நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் அபாரமான தீவிரத்துடன் செயல்பட வேண்டும். அவ்வளவுதான். ஒரு கணம் கூட உங்கள் கவனமும் உறுதியும் அசையாத விதத்தில் செயல்பட வேண்டும். பிறகு ஒரு நாள் எந்த செயலுக்கும் அவசியமில்லாத ஒரு நிலையை அடைவீர்கள்.
செயல் செய்யும் திறன் உங்களுக்கு இருக்கிறது என்றாலும் அதை செய்வதற்கான கட்டாயம் இப்போது இல்லை. நீங்கள் வாழ்க்கையோடு ஈடுபட தேர்ந்தெடுக்கலாம். ஆனால் வாழ்க்கை உங்களை சிக்க வைப்பது இல்லை. இந்த விதத்தில் செயல் செய்வது ஒவ்வொருவருக்கும் சாத்தியமே. ஆனால் இந்த நிலைக்கு வரும் முன் நீங்கள் மிக தீவிரமான செயல் செய்ய அவசியமாக இருக்கிறது. தீவிரமாக தீப்பிடித்து எரியாதவர்களால் நீரின் குளுமையை ஒருபோதும் உணர முடியாது. வெறுமனே மிதமாக அரைமனதாக உயிர்ப்பில்லாத விதத்தில் தங்கள் வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள் ஒருபோதும் பூரண மாற்றத்திற்கான கட்டத்தை அடையவே முடியாது. தீவிரமான செயல் என்பதை ஒருபோதும் அறியாதவர்கள் செயலற்ற நிலைக்கு ஒருபோதும் நகர முடியாது. அவர்களின் செயலற்ற நிலை என்பது மந்தத்தன்மையும் அக்கறையற்ற தன்மையும் தான். செயலில் மூழ்கி தோய்ந்து இருக்கக்கூடிய மனிதருக்குத்தான் ஓய்வு என்பதின் உண்மையான அர்த்தம் தெரியும். அதனால்தான் நான் ஏற்கனவே சொன்னது போல isha மையங்களில் வாழ்பவர்கள் பலரும் தங்கு தடையற்ற விதத்தில் இடைவிடாமல் செயல் செய்வதை பார்க்க முடியும். அவர்கள் ஒன்றும் தங்களுக்கு விருப்பமான செயலையோ அல்லது விருப்பமில்லாத செயலையோ செய்து கொண்டிருக்கவில்லை. ஏதோ ஒன்றை அடைவதற்காகவும் அவர்கள் செயல் செய்யவில்லை. சும்மா ஒரு மனதாக எந்த தேர்வுகளும் இல்லாமல் செயல்களில் ஈடுபடுகிறார்கள். அது தேவைப்படுகிறது என்பதற்காக அதை செய்கிறார்கள். அவ்வளவுதான். மிக தீவிரமான மூழ்கடிக்கும்படியான விதத்தில் செயல்களை முடித்த பிறகு திடீரென்று இப்போது செயல் செய்ய வேண்டும் என்ற நோக்கம் எதுவுமே உங்களுக்குள் மிஞ்சி இருப்பதில்லை. இப்போது நிஜமான ஆன்மீக செயல்முறை ஆரம்பிக்கிறது. தீவிரமான செயல் என்பதை உணர்ந்திருந்தால்தான் செயலற்ற நிலையின் ஆனந்தத்தை நீங்கள் உணர முடியும். உங்கள் சக்திகள் ஒரு கொதிநிலைக்கு வந்தவுடன் அதை முழுமையாக மாற்றியமைப்பது மிகவும் சுலபம். இதன் மூலம் உங்கள் வாழ்க்கை எல்லாவற்றுடனும் சேர்ந்து ஒத்துப்போகும் விதத்தில் நிகழும்படி செய்ய முடியும். கர்ம யோகாவின் நோக்கம் முழுவதுமே அதுதான். உண்மையிலேயே ஆற்றல் மிக்க ஒரு உயிரை கட்டமைக்கும் விஞ்ஞானமும் இதுதான். ஒரு சேவகர் ஆக்கப்படுவது இப்படித்தான். அவரது சக்தி அபாரமானது. ஆனால் அது அதிகாரம் செலுத்தும் சக்தியாக இருப்பதில்லை. அதிகாரம் செலுத்தும் சக்தி என்பது நிஜமான சக்தியே கிடையாது. அது எந்த கணமும் பறிக்கப்படலாம். நான் இங்கே குறிப்பிடும் சக்தி ஒருபோதும் பறிக்க முடியாத சக்தியாகும். அப்படிப்பட்டவர் எந்த விதமான சூழ்நிலையில் வைக்கப்பட்டாலும் அவர் ஒரே விஷயத்தை தான் செய்வார். அதிகாரம் செலுத்த விரும்புபவர்கள் அவர்களின் சிம்மாசனத்தில் இருந்தால் மட்டும்தான் இயங்க முடிகிறது. அந்த இருக்கையிலிருந்து அவர்களை நீக்கிவிட்டால் அவர்கள் துன்பமயமாக ஆகிறார்கள். ஆனால் சேவையை தேர்ந்தெடுப்பவர்கள் துளியும் தளராமல் இருப்பார்கள். ஏனென்றால் அவர்கள் எப்போதும் செயலின் பலனை பற்றி சிந்தித்து கொண்டே இருப்பதில்லையே.
அவர்கள் சொர்க்கத்தில் இருந்தாலும் அதே விஷயத்தை தான் செய்வார்கள், நரகத்தில் இருந்தாலும் அதே தான் செய்வார்கள். பௌத்த புராணங்களின்படி கௌதம புத்தர் சொர்க்கத்திற்கு போவதை காட்டிலும் நரகத்தில் போய் சேவை செய்வேன் என்று சொன்னாராம். எப்படியும் அவருக்குள் துன்பம் என்பதற்கு சாத்தியமே இல்லையே. அதனால்தான் அவரின் விடுதலை அப்படிப்பட்டது. இந்த அணுகுமுறை செயலின் பலன் மீது பற்று கொள்வதிலிருந்து உங்களை விடுவிக்கிறது. இப்போது அந்த செயல் தானாகவே நிகழ்கிறது, தானாகவே கரைந்து உருகியும் போகிறது. செயலில் இருந்துவிட்டு விடுதலையாக நீங்கள் வேலை செய்வதை நிறுத்த வேண்டி இருக்காது. விடுதலை எப்படியும் நிகழ்ந்திடும். நீங்களாக அதை பற்றி எதுவும் செய்ய தேவையில்லை. இப்படி நடந்தது. ஒரு ஜென் மடாலயத்தில் எண்பதுக்கும் அதிகமான வயதிருக்கும் குரு ஒருவர் இருந்தார். தினம்தோறும் அவர் நந்தவனத்தில் தன் மனதை ஆழ்த்தி செயல் செய்து வந்தார். ஜென் மார்க்கத்தின் ஆன்மீக பயிற்சிகளில் காலம் காலமாக இது ஒரு அங்கமாக இருந்திருக்கிறது. அவர் இதை வருடக்கணக்காக செய்து கொண்டு வந்திருக்கிறார். இப்போது முதுமையாகி பலம் குறைந்துவிட்டது என்றாலும் தன் வேலையை நிறுத்த மாட்டேன் என்று செய்து வந்தார். அவரின் சீடர்கள், குருநாதரே, இனிமேலும் இந்த சிரமங்களை எடுக்க வேண்டாமே, நாங்கள் தான் இருக்கிறோமே, நாங்கள் பார்த்து கொள்கிறோம் என்று சொல்லி அவரை தடுக்க பார்த்தார்கள். ஆனால் வயதான குருநாதர் கேட்பதாக இல்லை. அவரின் உடல் திறன்கள் குறைந்துவிட்டன என்றாலும் அவரின் தீவிரம் மட்டும் அப்படியே இருந்தது. அதனால் சீடர்கள் ஒரு நாள் அவரின் தோட்ட வேலைக்கான சாமான்களை எடுத்து எங்கேயோ ஒளித்து வைத்தார்கள். அவர் தேடி பார்த்தார், ஆனால் கிடைக்கவில்லை. அன்றைய தினம் அவர் சாப்பிடவில்லை. அடுத்த நாளும் சாமான்களை காணவில்லை. அன்றும் அவர் சாப்பிடாமல் இருந்தார். மறுபடி மூன்றாவது நாளும் சாமான்களை காணோம். அவர் சாப்பிடாமலேயே இருந்தார். அவர் சாப்பிட மறுப்பதை பார்த்து இப்போது சீடர்கள் பயந்து போனார்கள். அடுத்த நாள் ஒழுங்கு மரியாதையாக சாமான்களை தோட்டத்து கொட்டகையில் எடுத்த இடத்திலேயே வைத்து விட்டார்கள். அன்றைய தினம் குருநாதர் வேலை செய்தார். பிறகு சாப்பிட்டார். மாலையில் தன் போதனையை வழங்கினார். வேலை செய்யவில்லை என்றால் உணவும் இல்லை என்று சொன்னார். அன்று இரவே அவர் மறைந்தார். நான்கு நாட்களுக்கு சாப்பிடாமல் இருந்தது அவரை மிகவும் பலவீனமாக ஆக்கி இருந்தது. ஆனால் அவரது போதனை என்னவோ ரத்தன சுருக்கமாக அமைந்தது. வேலை செய்யவில்லை என்றால் உணவும் இல்லை. ஆக இப்படிப்பட்ட ஒரு மனிதரை நீங்கள் எங்கே வைத்தாலும், சொர்க்கமோ நரகமோ, அவர் எங்கே இருந்தாலும் அவரின் செயல் ஒரே விதமாகத்தான் இருக்கும். நீங்கள் இப்படிப்பட்ட நிலையில் இருக்கும்போது வெளி சூழ்நிலையின் ஏற்ற இறக்கங்களில் இருந்து விடுபட்டு போகிறீர்கள். கர்ம சுழற்சிகளிலிருந்து விடுபட்டு போகிறீர்கள்.
நீங்கள் வெறுமனே கண்களை மூடியிருப்பதால் மட்டுமே இதை அடைந்துவிட முடியாது. எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஓடிப்போய் மலைகளில் உட்கார்ந்து கொள்வதால் மட்டுமே இதை அடைந்துவிட முடியாது. நீங்கள் கண்களை திறந்த மாத்திரத்திலேயே, கடைத்தெருவுக்கு திரும்பும் மாத்திரத்திலேயே நிஜம் உங்களை துரத்தி வந்து பிடித்து கொள்ளும். கர்மாவை செயலாற்றி கழிக்க வேண்டியிருக்கிறது. ஆனால் ஒரு செயலை பற்றி துளி கவலையும் இல்லாமல் மகத்தான ஈடுபாட்டுடன், தீவிரத்துடன் அந்த செயலில் ஈடுபடுவதுதான் கர்மாவை கரைக்க அனைத்திலும் திறன்மிக்க வழியாகும். இப்படி செய்ய பல வழிகள் இருக்கின்றன. எதுவுமே ஒரு பொருட்டாக இருப்பதில்லை என்ற அளவுக்கு நீங்கள் ஆனந்த களிப்பில் திளைத்திருக்க முடியும். எதுவுமே ஒரு பொருட்டாக இல்லாத அளவுக்கு நீங்கள் ஒருவரோடு காதலில் ஆழமாக விழுந்திருக்க முடியும். ஆனந்தம் அல்லது அன்பு ஆகிய நிலைகளில் இருந்தால் மட்டுமே தீவிரமாக செயல் செய்யும் போதிலும் விளைவை பற்றிய கவலை இல்லாமல் இருக்க முடியும். வாழ்க்கையே வேள்வியாக, இதுதான் தலைப்பு. கர்மயோகா என்ற வார்த்தை பல நேரங்களில் தியாகத்துடன் நெருக்கமாக தொடர்புபடுத்தப்படுகிறது. உலகின் ஒவ்வொரு ஆன்மீக பாரம்பரியத்திலும் தியாகம் என்ற விஷயம் முக்கியத்துவம் மிக்கதாக பார்க்கப்பட்டு இருக்கிறது. சம்ஸ்கிருதத்தில் யக்னம் என்ற வார்த்தை இருக்கிறது. ஆங்கிலத்தில் அதை தியாகம் என்ற அர்த்தத்தில் மொழிபெயர்த்து விடுகிறார்கள். ஆனால் நடைமுறையில் யக்னம் என்பது வழக்கமாக சில அர்ப்பணங்களை குறிக்கிறது. பண்டைய பாரதத்தில் ஒரு தெய்வத்தை அல்லது இயற்கையின் சில சக்திகளை திருப்திப்படுத்த செய்யப்படும் சில சடங்கு முறைகளை குறிக்கிறது. ஏதோ ஒன்றை அடைவதற்காக இன்னொரு விஷயத்தை விட்டு கொடுப்பதற்கு பெயர் வியாபாரமாகும். எதையுமே பெறாமல் ஒரு விஷயத்தை விட்டு கொடுப்பதற்கு பெயர் தியாகமாகும். பாரம்பரியமான யக்னத்திற்கு அதற்கே உரிய தொழில்நுட்பம் இருக்கிறது. அதற்கு உள்ளார்ந்த காரணமும் இருக்கிறது. உங்கள் திறமைகளை மேம்படுத்தும் முயற்சியில் சில சக்திகள் அல்லது தெய்வங்களை தொடர்பு கொள்ளும் செயல்முறை அது. இந்தியாவின் பல பாகங்களில் இன்றும் இந்த வேள்வி முறைகள் வழக்கத்தில் இருக்கின்றன. இவை பலவிதமான ஆரோக்கிய பண்புகளையும் பொருள் ரீதியான பயன்களையும் உருவாக்க துணை செய்ய முடியும். ஆனால் நீங்கள் ஆன்மீக பாதையில் வந்த பிறகு சிறு சிறு தொழில்நுட்பங்களில், சின்ன சின்ன செயல்முறைகளில், சொற்ப சடங்குகளில் எல்லாம் நமக்கு ஆர்வம் கிடையாது. நீங்கள் வாழும் விதமே ஒரு யக்னமாகி போகிறது.
தியாகத்தின் மிக ஆழமான அர்த்தம் இதுதான். கைதேர்ந்த ஒருவரை அழைத்து சடங்குகள் செய்து சில சக்திகளை உங்களுக்கு அனுகூலமாக பயன்படுத்துவதிலெல்லாம் உங்களுக்கு ஆர்வம் இல்லை. உங்கள் வாழ்க்கையே, இந்த உயிர் செயலே ஒரு அர்ப்பணமாக இருக்கிறது. ஆமாம், இந்த உலகில் ஒரு சிறு சதவிகித ஜனத்தொகைக்கு தியானத்தன்மை வந்தால் கூட ஏராளமானவர்கள் அதன் பயன்களை அறுவடை செய்ய முடியும். ஒற்றை மாமரம் நூறு பேருக்கு பழங்களை அளிக்க முடியும். அதை போலவே உங்கள் ஒருவரின் வாழ்க்கை யக்னமாக இருந்தால் ஆயிரக்கணக்கானவர்கள் அதன் பலன்களை அறுவடை செய்ய முடியும். பல யுகங்களாக எத்தனையோ தனிமனிதர்கள் இதை செய்து வந்திருக்கிறார்கள். ஈஷாவில் உறுதியான அர்ப்பணிப்புடன், அசையாத ஒரு முக நோக்குடன் தங்கள் வாழ்க்கை முழுவதையும் ஆன்மீக பாதைக்காக வழங்கியிருக்கும் ஆயிரக்கணக்கான தன்னார்வ தொண்டர்களும் ஆன்மீக சாதகர்களும் இருக்கிறார்கள். அவர்கள் எங்கே போனாலும் அந்த இடத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகிறார்கள். அவர்களுக்கே உரிய சிறிய விதத்தில் அந்த இடத்தை ஒரு தியாக பூமியாக மாற்றுகிறார்கள், யக்ன பூமியாக ஆக்கிவிடுகிறார்கள். தியாகம் என்பது மகிழ்ச்சியற்ற சுயமறுப்பு என்று நினைத்து விடாதீர்கள். ஒருவரின் வாழ்க்கை முழுவதுமே ஒரு அர்ப்பணிப்பாக மாறும்போது அதற்கே உரிய விதத்தில் அது தனித்துவமான ஒரு சந்தோஷத்தை கொண்டு வருகிறது. கடந்த நூற்றாண்டில் அமெரிக்காவுக்கு போயிருந்த இந்திய துறவி ஒருவரை பற்றிய கதை ஒன்று இருக்கிறது. அந்த சமயத்தில் அவரை அங்கே சந்தித்த ஒருவர் ஏளனமாக அவரை பார்த்து, ஒரு துறவியாக உங்களுக்கு வாழ்க்கை பற்றி ஒன்றுமே தெரியாது. நீங்கள் சாராயம் குடிப்பது கிடையாது, பெண்களுடன் உறவாடியதும் கிடையாது. வாழ்க்கையின் அனுபவங்களை பற்றி நீங்கள் என்னதான் உணர்ந்திருக்க முடியும், உங்களுக்கு என்னதான் தெரிந்திருக்க முடியும் என்று சொன்னார். துறவி அமைதியாக அவரை பார்த்து, நான் ஒரு தியாக பூமியில் இருந்து வருகிறேன். தியாகத்தில் இருக்கும் ஆனந்தம் உலகின் இன்பங்களை விட பல மடங்கு அதிகம் என்பதை நான் அறிவேன். உங்களின் இன்பங்களை பார்த்து எனக்கு ஒன்றும் பயமில்லை. அவற்றை நான் மறுக்கவும் இல்லை, பழிக்கவும் இல்லை. ஆனால் அதைவிட ஆழமான ஆனந்தத்தை ருசித்த பிறகு இவையெல்லாம் வெறும் குழந்தைத்தனமான பொம்மைகள்தான், மலிவான ஆறுதல் பரிசல்கள்தான், சிறு சிறு கவனச்சிதறல்கள்தான் என்றார். இந்த விதமான அணுகுமுறை ஒரு காலத்தில் இந்திய குடும்பங்களில் ஆழமாக பொதிந்திருந்தது. அது ஒரு போதனையாக பரப்பப்படவில்லை, தினசரி வழக்கமாகவே பரிமாறப்பட்டது. ஆன்மீக கலாச்சாரத்தின் அங்கமாகவே இருந்தது. பல பல வழிகளில் ஒரு குழந்தை வளரும் போதே ஆழமான நிறைவை அளிக்கும் வாழ்க்கை என்பது கொடுப்பதில்தான் இருக்கிறது, பெறுவதில் இல்லை. சேவையில்தான் இருக்கிறது, அது அதிகாரத்தில் இல்லை என்று கவனித்து கொண்டே வளர்ந்தது. பல தாய்மார்களைப் போல என் அம்மாவும் இதற்கு ஒரு சிறந்த உதாரணம். அவள் ஒருபோதும் எங்களிடம் I love you என்று தன் நேசத்தை சொல்ல வேண்டியிருக்கவில்லை. ஏனென்றால் அவள் செய்யும் ஒவ்வொரு விஷயத்திலும் அந்த அன்பு அப்பட்டமாகவே தெரிந்தது. தினமும் காலையில் தன் குடும்பத்தில் அனைவரும் சாப்பிட்டு விட்டார்கள் என்பதை உறுதி செய்த பிறகு தன் உணவில் ஒரு பகுதியை கொல்லைப்புறத்திற்கு கொண்டு போவாள். அங்கே வசித்த எறும்புகளுக்கு அந்த உணவை தருவாள். அந்த எறும்புகளுக்கு உணவளிக்காமல் அவள் ஒருபோதும் சாப்பிட மாட்டாள். இன்றைக்கோ நவீன குடும்பங்கள் கொல்லைப்புறம் முழுக்க பூச்சி மருந்தை ஸ்ப்ரே பண்ணுவார்கள். ஆனால் நாம் சூழியலுக்கு பெரிய நன்மை செய்கிறோம் என்று தன்னை பற்றிய சிந்தனை எதுவும் இல்லாமல் இந்த பூமியில் தனக்கு எந்தளவு உரிமை இருக்கிறதோ அதே அளவு உரிமை அந்த எறும்புகளுக்கும் இருந்தது என்று என் அம்மாவுக்கு தெளிவாக தெரிந்திருந்தது. அவள் வாழ்வில் ஒவ்வொரு சின்ன செயலும் ஒரு வேள்வியாகவே ஆகியிருந்தது. தங்கள் வாழ்க்கை இப்படிப்பட்டதாக மாறிப்போனவர்களுக்கு எந்த சடங்கையும் செய்ய அவசியமே இல்லை. அவர்களின் வாழ்க்கையே அன்பின் வெளிப்பாடாக ஆகிவிட்டது. அன்பு என்றால் I love you, you love me என்ற விதமான அன்பு கிடையாது. அவர்களுக்குள் இருக்கும் அடிப்படையான நிலையே அப்படி ஆகிவிட்டது. இப்போது அவர்களின் வாழ்க்கை கர்மயோகத்தின் ஜீவநதியாக சரளமாக ஓடுகிறது. அவர்களுக்குள் இருக்கும் ஆனந்தத்தின் ஓயாத வெளிப்பாடாக இருக்கிறது. வேறு ஒன்றுமே அவசியமாக இல்லை. இப்போது நீங்கள் நலத்தோடும் திறமையோடும் இருக்கும்போதே அதிக கர்ம பொருளை எடுத்துக்கொண்டால் பின்னாளில் நீங்கள் கைகளை வீசிக்கொண்டு நடக்க முடியும். தலைப்பு: உடலை வடிக்கும் கர்மா. சுயம் என்பதின் முதலாம் பரிமாணமாக நமக்கு தெரிந்தது பொருள் உடல். இந்த உடலளவில் கர்ம யோகாவை பயிற்சி செய்வது எப்படி என்று இப்போது பார்ப்போம். பொருள் உடல் கர்ம ஞாபகங்களால் எந்த விதத்தில் பாதிக்கப்படுகிறது? கர்ம சுழற்சியின் பிடியிலிருந்து விடுபட பொருள் உடலை எந்த விதத்தில் நாம் பயன்படுத்தி கொள்ளலாம்? கர்ம கட்டமைப்பு பல பல புலப்படாத வழிகளில் பொருள் உடலை பாதிக்கிறது, சிதைக்கவும் செய்கிறது. இது உங்கள் வாழ்க்கை முறையால் மட்டும் இல்லை. நீங்கள் எதை சாப்பிடுகிறீர்கள், என்ன குடிக்கிறீர்கள், எதை சுவாசிக்கிறீர்கள், உங்கள் உடலை பாதிப்பது இவை மட்டுமல்ல. உங்கள் எண்ணங்களின், உணர்வுகளின் மிக சூட்சுமமான அம்சங்கள் கூட பொருள் உடலை பாதிக்க முடியும். ஒரு சாதாரண உதாரணத்துடன் ஆரம்பிக்கலாம். வழக்கமாக ஒரு மனிதரின் முகத்தை பார்த்தாலே அவர் சந்தோஷமாக இருக்கிறாரா அல்லது துக்கமாக இருக்கிறாரா என்று சொல்லிவிட முடியும், இல்லையா? நீங்கள் இன்னும் கவனமாக பார்த்தால் மனிதர்கள் கலக்கத்தில் இருக்கும்போது அவர்கள் உட்காருவதும் நிற்பதும் கூட வித்தியாசமாக இருப்பது தெரியும். காலப்போக்கில் இந்த உடல் அமரும் நிலைகள் பழக்கங்களாக மாறுகின்றன. இவை இறுகிப்போய் வாசனைகள் எனப்படும் போக்குகளாக ஆகின்றன. இந்த மனம் வெவ்வேறு நாட்களில் வெவ்வேறு விஷயங்களை செய்கிறது. ஒரு நாள் சந்தோஷமாக இருக்கிறது, அடுத்த நாள் மனச்சோர்வாக இருக்கிறது, மூன்றாவது நாள் மன அழுத்தத்தில் இருக்கிறது. இப்படி இருக்கும்போது இது நிஜத்தை பற்றிய உங்களது பார்வையை திரித்து சிதைக்கிறது. அது மட்டுமல்லாமல் இது உங்கள் உடலையும் கூட சிதைக்கிறது. தினசரி வழக்கில் உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லாமல் நிகழும் எதிர்பாராத விஷயங்களை எல்லாம் நினைத்து பாருங்கள். மனதளவிலான ஒவ்வொரு சின்ன நிகழ்வும் உங்களை மாற்றி வடிவமைக்கும்படி இருந்தால் சில வருடங்களிலேயே எந்த அளவுக்கு நீங்கள் முழுவதும் சிதைக்கப்பட்டவராக ஆகியிருப்பீர்கள் என்று நீங்களே கற்பனை செய்ய முடியும். சக்தி நிலையில் நிகழும் சிதைவு வியப்பூட்டும்படி நிகழ்கிறது என்றாலும் அது உடல் ரீதியாக வெளிப்பட நேரம் எடுக்கும். சமீப காலத்தில் ஓரளவு உணர்வு ரீதியான அழுத்தத்தை அனுபவித்திருப்பவர்களை கவனமாக பார்த்தால் அவர்களின் உடல் தோற்றத்தில் சிறு சிறு மாற்றங்களை கவனிக்க முடியும். பல நேரங்களில் வலது கண்ணை விட இடது கண் கொஞ்சம் சின்னதாக தெரிந்தால் கடந்த ஆறு மாத காலத்திற்குள் அவர்கள் ஏதோ உணர்வு ரீதியான அழுத்தத்தை உணர்ந்திருக்கிறார்கள் என்று உறுதியாக சொல்ல முடியும். அவர்கள் அந்த விதமாகவே பிறந்திருந்தால் தவிர. ஏனென்றால் எப்போதுமே யோகத்தில் உடலின் இடது பாகம் ஒரு மனிதனின் உணர்வு ரீதியான வாழ்க்கையோடு பெண்தன்மை என்ற பரிமாணத்தோடு தொடர்பு படுத்தப்படுகிறது. சந்திரனின் வளர்பிறை தேய்பிறை சுழற்சிகள் இதற்கு குறியீடாக இருக்கின்றன. கர்ம ஞாபகங்களின் தன்மையை பொறுத்து உடலின் சில பாகங்களும் குறிப்பிட்ட விதத்தில் செயல்படுகின்றன. உங்கள் உடலிலேயே இதை நீங்கள் கவனித்திருக்கலாம். நீங்கள் எவ்வளவுதான் உடற்பயிற்சி செய்தாலும் உடலின் ஒரு தசை மட்டும் மற்ற தசைகளை விட குறைவாகவே ஒத்துழைக்கிறது. நீங்கள் டாக்டரிடம் ஆலோசித்தாலும் ஸ்கேன் எடுத்தாலும் இரண்டுமே பெரும்பாலும் அந்த தசை கச்சிதமாக இருக்கிறது என்றே சொல்ல வாய்ப்பிருக்கிறது. ஆனால் நீங்கள் கொண்டுள்ள கர்ம பொருள் உங்கள் எலும்பு அமைப்பையும் தசை அமைப்பையும் மிக தனித்துவமான விதங்களில் வடிக்கிறது. எல்லா தசைகளும் ஒரே அளவு வலிமையுடன் திறனுடன் இருப்பதில்லை. அதே போல உங்கள் உடலை கூர்ந்து கவனித்து பார்த்தால் உங்கள் உடலில் சில பகுதிகளில் எந்த உணர்ச்சியும் இல்லாமல் இருக்கலாம். அதாவது உடல் உணர்ச்சிகளின் செயல்பாட்டில் அடைப்புகள் அல்லது இடைவெளிகள் இருக்கலாம். கர்மா தனக்கே உரிய கட்டமைப்பை உருவாக்கி கொள்கிறது என்பதுதான் இதற்கு காரணம். கர்ம பொருளில் இருக்கும் தகவலின் அடிப்படையில் பொருள் உடல் ஒரு வடிவத்தை எடுக்கிறது.
சைக்கோசோமேட்டிக், அதாவது மனநிலை மாற்றங்களால் ஏற்படுகிற உடல் உபாதைகள் என்ற விஷயத்தை பற்றி நவீன மருத்துவம் இன்று நன்றாக புரிந்து கொண்டிருக்கிறது. பொருள் உடலும் மன உடலும் பிரிக்க முடியாதவை என்பதை இது அங்கீகரிக்கிறது. நாம் ஏற்கனவே பார்த்தது போல உடல் அளவிலான ஒவ்வொரு உணர்ச்சிக்கும் மனதளவில் ஒரு அசைவு ஏற்படுகிறது. அதற்கேற்ற ரசாயன மாற்றமும் நிகழ்கிறது. இந்த செயல்முறை மாற்று திசையிலும் வேலை செய்ய முடியும். உங்கள் உடலின் வடிவம், அதன் கட்டமைப்பு, பொதுவான ஆரோக்கியம் ஆகிய எல்லாமே ஓயாமல் நிகழும் இந்த செயல்முறைகளால் நிர்ணயிக்கப்படுகிறது. இந்த காரணத்தால் தான் யோகத்தில் உடலை வைத்து கொள்ளும் நிலை, ஆசனம், சுவாசம், மனப்பான்மை, நோக்கம் ஆகியவை நெருக்கமாக கவனிக்கப்பட்டு கையாளப்படுகின்றன. சுயம் என்பதின் இந்த அம்சங்களை பற்றி ஒரு விழிப்புணர்வை கொண்டு வந்தால் உங்கள் மனதில் நிகழ்ந்து கொண்டிருப்பவையோ இந்த வெளி உலகில் நிகழ்ந்து கொண்டிருப்பவையோ உடலை பாதிக்காது. உங்கள் மனம் மிகுந்த கவலையில் ஆழ்ந்திருக்கும் பட்சத்தில் உங்கள் உடலை வைத்திருக்கும் நிலை குறித்து விழிப்புணர்வாக இருப்பது முக்கியமாகிறது. ஏனென்றால் உங்கள் கர்ம பொருள் உங்கள் உடலை தன் சிதைவுகளுக்கு ஏற்ப மாற்றி வடிவமைக்க பார்க்கிறது. இந்த காரணத்தால் தான் ஆசனங்கள் மற்றும் பிராணாயாமம், சுவாச முறைகள் ஆகிய பயிற்சிகளுக்கு யோகத்தில் மகத்தான கவனம் அளிக்கப்பட்டுள்ளது. நமஸ்காரம்.